ஹாய் காய்ஸ், நான் Guruhulan Alvappillai ஜெட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது எண்பத்தி எட்டாவது அத்தியாசம் நிறைவடைந்த நிலையில் இந்த யாழ் ராட்சிய கதை போய்கொண்டிருந்தது என்பது உங்கள் அனைவருக்கு தெரியும். இதை பார்ப்பவர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். என்றாலும் நாங்கள் ஒரு வரலாற்றை தெரிந்து வைப்பது மிகவும் அவசியமாகிறது. வரலாறு தெரியாத இடம் ஏற்கனவே நான் முந்தைய ஒரு விடயத்தினூடாக கூறியிருந்தேன், இவர்கள் அடிமையாகி போவார்கள் என்று சொல்லி. ஆகவே நாங்கள் எங்களுடைய தமிழினமான நாங்கள் இந்த அடிமைத்தன்மையிலிருந்து முடிவர இப்போ இரண்டு மொழிகள் இந்த நாட்டில் காணப்படுவதால் அவர்கள் வரலாறை இறுகி பிடித்து வைத்திருந்தார்கள் என்றால், தென்பகுதி இலங்கையர்கள் தங்களது வரலாறை இறுக்க பிடித்து வைத்திருந்தார்கள் என்று வைத்தால், எங்களது வரலாறுகள் கொஞ்சம் இழக்கப்படும் இழக்கப்படுகின்ற ஒரு நிலையில் இருக்கும் என்றால், சரியாக சொல்ல முடியாத ஒரு பரம்பரை ஒன்று இனி வருகின்ற எமது எதிர்காலத்தில் வாழும் என்றால், அதாவது இலங்கையில் வாழும் என்றால், இந்த ஜனம் அடிமையாக போவதற்கு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. இப்போ ஒரு நாட்டில் உள்ள மனிதர்கள் அடிமையாக இருப்பதும் அளவான ஒரு இடைப்பட்ட ஒரு மனிதராக இருப்பதும் இந்த வரலாறுகளில் தான் தங்கியுள்ளது. ஓ, இவருக்கு வரலாறு தெ தெரிகிறது, ஆகவே இவனை வந்து கொஞ்சம் அடக்குவது கடினமாக இருக்கு, வைத்திருப்பதை கடினமாக இருக்க வேண்டும். இவன் சரியாக சொல்லிக் கொண்டு வருகிறான். எங்கேயோ ஒரு இடத்திலே பிழைகள் பிழைகள் வருகின்ற பொழுதுதான் ஒரு எங்கேயாவது இருந்து ஒரு ஆதிக்கம் இங்கிருந்து அங்கு பாயத் தொடங்கும். ஆகவே இந்த வரலாற்று கதைகளில் சிலதுகள், அதாவது இந்த இந்த நல்லூர் செல்வை சென்னதி மற்ற இந்த கெருடாவில் சில சில இடங்கள் சொல்லி இருக்கின்றன. மற்ற பச்சிலை பள்ளி, சில இடங்களில் சரியான வரலாறுகள் இதில் நீங்கள் ஞாபகப்படுத்தல் அவசியம். சரி, நான் இந்த யாழ் ராட்சிய கதைக்கு போகின்றேன். ஒரு குரல் ஒன்று கேட்கின்றது. இது ஒரு பெண்ணின் குரல். யார் என்றால் சங்கிலியனுடைய தங்கையின் குரல். அண்ணா, இப்பேன் என்னை அழைத்தாய்? உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? இந்த அப்பா சுந்தரநாயனார் இவர் தனது இன்னொரு பட்டத்தை வென்றதனூடாக அப்பா முதலி என்று அழைக்கப்பட்டவர். அவளுடைய மகள் அவளுடைய மகள் உதயவல்லியோ எங்களிடம் தஞ்சம் கேட்டிருந்தார் தங்களை காப்பாற்றும்படி. நாங்களும் ஒரு முறை காப்பாற்றி கொடுத்தோம் அல்லவா? நீ அவள் அழகில் மயங்கி அவளை காதல் செய்து பிறகு இந்த கேவலம் ஒரு அரச மணிமுடிக்காக ஆசைப்பட்டாய். அதற்காக நீ அந்த அழகிய அந்த பெண்ணை அவள் கரத்தாலே இறக்க வைத்தால் நீ செய்த காதலும் பிழைதான். ஆ நீ அவளை அப்பப்போது காண்பதற்காக அவளை காண்பதற்கு போவது, அவளுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி நீ மயக்க விடயங்கள் எல்லாம் தெரியும். ஆகவே எதிர்வருகின்ற காலத்தில் எனக்கு திருமணமே வேண்டாம். இனி அண்ணா நீ திருந்திக் கொள் உனது வாழ்க்கையில். நீ என்னை தங்கையாக நினைப்பதாயின் நீ உன் வாழ்க்கையை திருந்திக்கொள். இனி வருகின்ற எந்த பெண்ணை உனக்கு பார்க்கிறார்களோ அந்த பெண்ணை திருமணம் முடித்து நீ சந்தோஷமாக இரு. நான் வேறுபட உன்னுடைய பிள்ளைகளை பராமரிக்க எனக்கு திருமணம் என்பது வேண்டாம். ஏனென்றால் ஒரு பொண்ணானவள் ஒரு நாளும் கத்தியால் குத்தி இறப்பதில்லை. அது அவள் சிறுவா அவளுக்கு கொடுக்கப்பட்ட சிறு கத்தி என்று அரச பாதுகாப்புக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு கத்தி போல் வைத்திருந்த ஒரு கத்தி. அந்த கத்தியாலேயே த தன்னை குத்தி இறந்து விட்டாள். சாதாரண கத்தி கொண்டு இறந்திருந்தால் கூட பரவாயில்லை. பாதுகாப்புக்கு அவளது பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்ட க கத்தியாலே அவள் இறந்தபடியால் நான் எனக்கு வரலாற்று தண்டனையாக என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் நடக்காது. வேறுபட்ட குழந்தைகளை பராமரித்துக் கொள்கிறேன். அதை நான் ஒரு வேலையாக செய்கிறேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இனி வருகின்ற காலத்தில் நீ செய்ய வேண்டியது, நாங்கள் அந்த அழகிய பெண்ணை திருமணம் முடித்திருந்தால் உனக்கு பிறக்கின்ற குழந்தைகளின் அழகை யோசித்து பார்ப்போம். எவ்வளவு அழகான குழந்தைகள். அந்த குழந்தைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்க்கக்கூடிய முக முகமுடைய அழகிய முகமுடைய குழந்தைகளாக இருந்திருப்பார்கள். நாங்கள் ஒரு அழகான பெண்ணங்கள் வர வேண்டியவளாக இருந்தும் அவளை இழந்து விட்டோம். ஆ நீ அவளை மாட்டேன் என்று ஒரு பதிலை கூறினபடியால் அவளும் அதை தாங்க முடியாமல் அவரது அப்பா உனக்கு என்னடா செய்தார் ஒரு கால் நீ யோசித்துப்பார். நீ எனக்கு அண்ணனாக இருக்கலாம், ஆனால் அவரை போன்றொரு தளபதி நமக்கு கிடைக்க முடியாது. அவர் வயசு போன மனிதர் தான். ஆனால் எங்களுடைய தந்தை அவரை முதல் தர போரில் அனுப்பிய போது அவரது தந்தை அந்த போரில் வெல்வதற்கும் ஒரு காரணமாக ஒரு தளபதியானவன் தன்னை மறந்து அவளே தன் படையை முன்னால் கூட்டி அவனுக்கு அம்பு வருகிறதா ஆயுதம் பெறுகின்ற என்று தெரியாமல் அவன் முன்னே போக எமது படை பின்னே போகும். இவ்வாறு இருக்கையில் அந்த அந்த நன்மனித அந்த நன்மனிதருடைய மகளை தெரியாத்தனமாக நீயும் நீ அவளை கொல்லவில்லை, ஆனால் உன்னாலே அவள் இறந்தாள். நீ செய்ய வேண்டியது இனி இந்த நாட்டுக்கு இந்த அந்நிய சக்தி இந்த போர்த்துகேயர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நீ என்ன செய்வியோ தெரியாது. இந்த நாட்டை காப்பாற்றும் பொறுப்பு நீயும் அவசரத்தில் இந்த வடிவேடத்தை அடைந்து விட்டாய். பரணி சிங்கரோ நல்லவன், அவனும் ஒரு வீர. அவன் தன்னை சிறு வயதில் நீ சென்ற குலப்படிக்காக இந்தியா போயிருந்த நேரம், அதாவது இந்த சோழ தேசத்துக்கு நீ போயிருந்த நேரம், அந்த மன்னர் அந்த மன்னர் உன்னுடைய குலப்படி காரணமாக சிறையிலே அடைக்க பரணிருவ சிங்கத்தை காப்பாற்றினான். நீ அவனுக்கு நன்றி மறந்தவனானாய். சரி, அவன் அவன் அவனுக்கும் தகப்பன் ஒன்றுதான், உனக்கும் தகப்பன் ஒன்றுதான். இப்போ நான் சொல்லுகிறேன், அவன் அவ அவன் மந்திரியாக இருக்கும் பொழுது அவனால் சில வேலைகள் செய்ய முடியாது என்றாலும் அவன் என்னுடைய அண்ணன் தான். அவனுடைய தங்கை மரகதவல்லி அவள் உன்னை எவ்வாறு அழைத்தாள் அதை நீ யோசிச்சுப்பார். அவள் மட்டும்தான் உன்னை தம்பி என்று அழைத்தாள். ஆமா இல்லையா? மூத்தவ மூத்த மனைவியுடைய இரு பண்ட இரு பிள்ளைகளான இந்த சிங்கவாகு பண்டாரம் அவர்களுடைய எப்பொழுதாவது தம்பி என்று தம்பி என்று சொல்லி வாயினால் அழைத்திருக்கிறார்கள் இல்லையே? ஆ, பரணிருவ சிங்கரோ உன்னை காப்பாற்ற வந்தவன். அவன் வேறுபட்ட உன்னை காப்பாற்ற விட்டிருக்கலாம். ஆனால் என்னுடைய தாயின் வேண்டுகளுக்கிடையே வந்தான். நீ அவனை போட்டு துன்புறுத்துகிறாய். இனி வருகின்ற காலத்தில் மரகதவல்லியினுடைய பரம்பரை துன்புறுத்துவாய், நானே உன்னை கொன்று விடுவேன். ஏனென்றால் அவள் மட்டுமே என்னை தங்கை என்று அழைத்தாள். நீ செய்ய வேண்டியது, இனி அவளை காதலிக்கிறேன் என்று சொல்லி எவளாவது ஒரு பெண்ணை ஏமாற்றும் முற்றத்தில் நானே உன்னை கொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு இவ்வாறான அண்ணன் தேவையில்லை. நீ வேணுமென்றால் என்னவும் என்னை செய்ய, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த திருமணம் வேண்டாம். சில கூற்றுகள் யாழ் வரலாற்றிலிருந்து மறைக்கப்படலாம். ஆனால் நீ செய்ய வேண்டியது உனது வரலாறு நிலைத்திருக்க இந்த போத்துக்கேரை உனக்கு எப்பப்படி குதிரை எடுத்து போகின்றாயோ உன் கண்ணில் பட்டால் அவர்கள் அழித்துவிடு. ஏனென்றால் இவர்கள் எங்களுக்குள் ஒரு எங்கள் தமிழ் மண்ணுக்குள் ஒரு கலப்பிரத்தை உண்டாக்கி விடுவார்கள். எங்களுக்கு அவ்வாறு இனம் தேவையில்லை. இவர்கள் கலக்கா வண்ணம் எங்களுடைய தமிழ் மரபோடு தமிழோடு இருக்கட்டும். சரி, இப்போ ஏதோ அவர்கள் வியாபார நோக்கத்துக்காக இறங்குவதாக ஏதோ கதைத்து கொண்டிருந்தார்கள். எனது அன்னை அதை அறிந்தாள். சரி, இந்த இப்படியே இவர்களை விட்டுவிட்டால் உன்னுடவே வரி கேட்பார்கள். மாத வரியோ வருட வரியோ ஆறு மாதத்துக்கு ஒரு கால் வரியோ ஏதோ ஒன்று கேட்பார்கள். இனிய நாட்டை காப்பாற்றும் பொறுப்பு உன்னுடைய கையில் இருக்கிறது. இதற்கு சில வேளை சில படைகள் உதவலாம். சரி, இங்கு அவரவருக்கான படைப்பிரிவுகள் இருக்கின்றன. உனக்கான படைப்பிரிவுகளை தெரிவு செய்து நீ அவர்களை உன் பக்கம் வைத்துக்கொள்.
பரடிருவசிக்கருக்கு ஒரு படை இருக்கிறது. அந்த படையை பற்றி எனக்கு தெரியவில்லை. நீ அவருடன் சகோதரத்துவமாக கதைப்பதில்லை. சில வேளை அவன் படை தரலாம், படையராக போகலாம். சரி, உனது படைகளை ஒழுங்காக தக்க வைத்துக்கொள். சரி, எனக்கு பெரிதாக இங்கு வேலை இல்லை. என் தாய்க்கு உதவுவது வேறு என்ன? உனக்கு சாப்பாடை போடுவதற்கு பணியாளுக்கு பதில் நானே செய்து கொள்கிறேன். அது எனக்கு பிரச்சனை இல்லை. சரி, இப்போ உனது வேலையை நீ கவனிக்கச் செல். சரி, அங்கே நான் போட்டு வருகிறேன். இந்த போர்த்துகேயர்களுக்கு ஒரு தலையடியாக தான் இருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். என் நாட்டை காப்பாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. அது எனக்கு நன்றாக தெரியும். சரி, நீ உனது வேலையை பார், நான் எனது வேலையை பார்க்கின்றேன். இதே நேரம் கண்மணியாரே, நீங்கள் உங்களது பேரப்பிள்ளையை பார்க்க போகவில்லையா? என்னடி என்னை பார்த்து கண்மணியாரே என்று நீ என்னை இப்படி விழித்து விட்டாய்? நீ எனக்கு எனக்கு வேலை செய்யும் வேலைக்காரி அல்லவா? அம்மா மன்னித்து விடுங்கள், நான் உங்கள் உங்கள் உங்களுடைய பேத்தியாருக்கு குழந்தை பிறந்ததில் நீங்கள் என்னுடைய நண்பராக ப பழகுவதற்காக உங்களை கண்மணியார் என்று அழைத்து விட்டேன். கண்மணியை அரசேசரியோ அவளை திட்டாமல், நீ எப்படி மலை, ஆனால் நீ எனக்கு ப பணிப்பெண்ணாக வேலை செய்தாலும் நான் தனியாக இருக்கிற நேரத்தில் நீ கண்மணியார் எப்படி என்றால் மலை, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எனக்கு வயது போய்விட்டதுதான், உனக்கு வயசு போய்விட்டது எனக்கு தெரியவில்லை. சரி, இப்போ என்ன சொல்ல வருகிறாய்? வரவது புள்ளியை பார்க்க போவோம். சரி. ஓ, இந்த பூட்ட புள்ளி அல்லவா? சரி, என்ன செய்வது? பாட்டன் பூட்டன். சரி, எங்களுக்கு வயசு போய்விட்டது. இந்த நன்கு அலங்கரிக்கப்பட்ட எங்களுடைய மாட்டு வண்டியில் இருக்கிறது, குதிரை வண்டியும் இருக்கிறதா. ஆனால் இப்போ குதிரை வண்டியில் நான் ஏறும் அளவுக்கு இல்லை. ஏனென்றால் என்னை விழுத்தி விட்டால் அது கஷ்டம். மாட்டு மாட்டு வண்டியில் மிகவும் மெதுவாக போகும் என்பதால் ஆறுதலாக போய் என்னுடைய பேரனையை பார்த்து, சரி கண்மணி அரசே சரி சொல்கிறாள் அந்த படைப்பட்டை பார்த்து, அது எங்களுடைய வெளியில் இந்த மாட்டு வண்டியில் செலுத்துபவர் அங்கே வெளியிலே நிற்ப, அவரை இந்த வண்டிலை கொஞ்சம் இன்னும் நன்கு அலங்கரித்து இந்த வண்டிலை தயாராகும்படி செய்யுங்கள். தற்பொழுது வள்ளியம்மை அரசகேசரியுடன் எங்களுடைய அவள் தனது பேரனை பார்க்க ஆசைப்படுவாள். அந்த பேரப்பிள்ளைக்கான ஆயுதங்கள். ஓ, அவளுக்கு இந்த மரகதவல்லியிடம் ஒரு வாள் உள்ளது. அதை இனி அவளது பொறுப்புக்கே கொடுத்து விட வேண்டும். அவளை பராமரிப்பதற்கு என எனது பூட்ட பிள்ளை பிறந்திருக்கிறான். அவளை வடிவாக ஒரு கால் பார்ப்போம். சரி, இப்போ அரசேசரி கையிலோ இந்த குழந்தை இருப்பதால், அவர் ஒரு புலவர் என்பதால் அவரிடம் கூடுதலான காசு இருக்கா. சரி, இது எடு சில செய்தி நாணயங்களை. சரி, அவர்களுடைய வாழ்வுக்கு ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் பாய்க்கக்கூடிய காசுகளை அவர்களுக்கு வழங்கி போட்டு வருவோம். சரி, பேர பிள்ளைக்கும் ஏதாவது ஒன்றை கொண்டு நன்றாக சமைத்து கொடுக்கட்டும். சரி, இப்போ அப்போ இந்த கண்மணி அரசகேசரியிடம் வேலை செய்கின்ற ஒரு ப படை வீரர் குளம் படையாச்சி அப்போ வருகிறார். கொஞ்சம் நித்திரை தூங்கினபடி வருகிறார். ஓ, நான் தற்பொழுது மரகதவல்லிய அவர்களுடைய வீட்டிலிருந்து தான் வருகிறேன். நான் இந்த அரசகேசரி அவர்களுக்கு உதவி பணியாளனாக வேலை செய்கிறேன். சரி, வாருங்கள், வந்த விடயம் என்னது? ஓ, இப்படி குழந்தையை ஒன்று பிறந்திருக்கிறேன்னு சொல்லி அறிவித்து விட்டிருக்கார் அரசகேசரி அவர்கள். தாங்கள் பார்க்க வருவீர்களான்னு சொல்லி உங்களை கேட்கும்படி, தயவாக கேட்கும்படி கேட்டிருக்கிறேன். ஓ, நான் என்னோட பூட்ட புள்ளியை பார்க்க வருகிறேன். படையாச்சியாரே, நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கண் தூக்கத்தில் இருக்கின்றது. ஏன் உங்களுடைய கண் தூக்கத்தில் இருக்கின்ற நான் அறியலாம். இதே நேரம்தான் எனக்கு எனது மனைவி ஒரு குழந்தையை பிரசவித்திருந்தால் அப்படான் இந்த எங்களுக்குரிய அந்த சித்த வைத்தியர் அழைத்து செல்வதற்காக நான் போயிருந்தேன். அவளது இதுக்காக பிரசவத்துக்காக நான் பிரசவ நேரம் என்பதால் அதற்காகவே கண் முழித்து கண் முழித்து அவளை பராமரித்து கொண்டு எனக்கு நித்திரை வருகிறது. சரி, நீ போய் ஓய்வெடுத்துக்கொள். சரி, நீயும் போடுபட்டால் வரலாம். நாங்கள் இப்போ பார்க்க போகிறது. ஓ, நானும் ஓ எங்கள் இளவரசரை பார்க்கவில்லை. எங்களுக்கும் இளவரசரை பார்க்க அனுமதி தருவீர்களா? கட்டாயம், நீயும் வா. ஏனென்றால் இந்த இளவரசனுடைய படை வீரர்களில் உனது மகன் பிற்காலத்தில் வேலை செய்வான். ஆகவே நீயும் வந்து பார். இளவரசருக்கு என்னுடைய பிள்ளைகள் வேலை பார்க்கிறார்களோ தெரியாது. ஆனால் நான் அவருக்கு என்னுடைய இயலுமான உதவிகளை அவருக்கு செய்வேன். நீங்கள் பயப்பட வேண்டாம். சரி, ஏதோ அரசகேசரி அவர்கள் தான் சில எழுத்துக்களை எனக்கு சொல்லித் தந்தார். நானும் என்னுடைய பேரை வாசிக்க பழகிவிட்டேன். வாசிக்க பழக்கினாரா? இதெப்ப நடந்தது? அவர் இரவு எழுதுகின்ற நேரத்தில் நாங்கள் அவரை தயவு செய் தயவாக சில எழுத்துக்களை நான் உங்களுக்கு சொல்லித்தார்கள் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அதில் ஒரு அதில் சில ஒரு சில வன்னியர்கள் இருக்கிறார்கள். இவருக்கு அந்த இரவு நேரத்தில் எழுதுவதற்காக இந்த தீப்பந்தம் பிடிப்பவர்கள். அதில் யார் ஒருவர் சரி, அப்போ வன்னியர் ஒருவர் கேட்ட இதில் அங்கே நிற்கின்ற ஒருவருக்கு இந்த எழுத்துக்களை சொல்லி கொடுத்தார் எங்கள் அரசகேசரி புலவர். அவர் மிகவும் நல்லவர். ஏனென்றால் இப்பொழுது வாசிக்க தெரியாவிட்டால் கஷ்டம்தானே, நீங்கள் கொடுக்கின்ற தகவலை இப்போ இப்போ என்னது ஏதாவது ஒரு எழுத்து விஷயமாக வந்தால் சிலவளை வாசிக்க விட்டால் அதை வாசிக்க தெரியாவிட்டால் கஷ்டம்தானே. அதற்காக நாங்களும் சில எழுத்துக்களை கற்றிருக்கிறோம். நல்ல விடயம்தான். சரி, எங்களுடைய பூட்ட பிள்ளையான வீரசுந்தரத்தை பார்க்க போவோம். இவருக்கு பின்னால் வீரசுந்தர முதலி என்று அழைக்கப்பட்டார். சரி, தற்பொழுது இந்த மாட்டு வண்டியானது குழந்தை வீரசுந்தர முதலியை பார்ப்பதற்கு புறப்பட தயாராகிறது. அவர் வீரசுந்தர முதலிக்கு எதிர்காலத்தில் தேவையான வாள்களை ஒப்படைக்கும் முகமாக வாள், கேடியம், சிறுகத்தி, அது இது அவருக்கு தேவையானது எல்லாம். இந்த கண்மணி அரசகேசரியின் நோக்கம் அவர் ஒரு கட்டளைக்குரிய தளபதியாகவும் மற்றும் இந்த வரிகளை சேகரித்து எதிர்காலத்தில் கொடு கொடுப்ப கொடுப்பதில் பெரியவராக வர வேண்டுமாக இவள் நினைத்து கொண்டாள். அவளுக்கு தனது பூட்ட பிள்ளை அரசராக இருக்க விருப்பமில்லை. ஆனால் ஒரு தளபதியாக இருப்பது மிகவும் விருப்பம். ஏனென்றால் அவளுக்கு வீர வீரவை அந்த காலத்தில் பிடித்திருந்தது. அடுத்து வரும் கதையில் வீரசுந்தர முதலியின் கதையுடன் உங்களுடன் இணைய இருக்கின்ற நான் உங்கள் குருவண்ணன். வீரசுந்தர முதலி யாழ் ராஜ்யத்தில் என்ன செய்தார், அவருடைய மகன் யார், அவருடைய பூட்ட பிள்ளைகள் யார், இவ்வாறான கதைகள் எல்லாம் இதில் போய் இன்னொரு நாற்பது ஐம்பது எபிசோடில் இந்த கதை அவ்வளோ தூரம் வராது, முடிவ முடிவடைந்து விடும். இனி சங்கிலியன் போர்த்துகேயருக்கு என்ன செய்தார், வரிகள் செலுத்தினாரா இல்லையா?
அவன் போர்த்துக்கேயரை ஓட விட்டானா? அவன் போர்த்துக்கேயருக்கு என்னென்ன செய்தான்? அவருடைய மகன் என்ன செய்தான்? எங்கெங்கு படையெடுப்புகள் நடந்தன? எங்கே இந்த படை வீரர்கள் ப இவர்கள் நிறுத்தப்பட்டு வைத்திருந்தார்கள்? நான் இந்த மடத்துவாசல் பிள்ளையார் இதில் போட்டிருந்தேன். குஞ்சிநாயனார் பரராஜ சேகரன் என்று சொல்லி ஒரு பெயர். இது வந்து இந்த சந்திரசேகர பாப்பான முதலியினுடைய ஒரு மகன். இந்த பழைய காலத்தில் இவர்கள் இந்த சில விஷயங்கள் தலைப்பாக இருந்தன. டைட்டில், இந்த முதலி, பிள்ளை, நயினார், அது இது எல்லாம் டைட்டிலாகத்தான் அப்பொழுது பார்க்கப்பட்டது. அரச குடும்பத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான டைட்டில் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இப்போ ஒரு ஆள் அரசராகலாம், அடுத்தவர் அடுத்த படியிலே இறங்க வேணும், அடுத்த படியிலே இறங்க வேணும், அப்படி அப்படித்தான். இப்போ அஞ்சு பாடு என்று பார்த்தால் அவர்களே அஞ்சு சாதியாக போய்விடுவார்கள். மூத்தவர் மூத்தவர் அதில் க கொஞ்சம் கல்வியில் கூட ஒரு டொப்பராக இருப்பார். புறா அடுத்தது அடுத்த கௌரவ பட்டம், புறா இன்னொரு பட்டம், இன்னொரு பட்டம், இன்னொரு பட்டம் அப்படின்னு சொல்லி வரும். கடைசியில் எதுவரை வர வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்ற என்றால், இந்த வைராவி என்று சொல்லப்படுகின்றதிலே இப்போ ஒரு இப்போ ஒரு இப்போ ஒரு இப்போ ஒரு ஆளுக்கு நாயனார் சொல்லி பட்ட விருத்தி வச்சால் இப்போ அவருடைய புள்ளி அதிலே இருந்தால் முன்னேற வேணும். அப்போ அந்த பிள்ளையினுடைய மகன் இப்போ அவர் ஒரு அரசுமாரராக இருந்தாலும் ஒரு படி இங்கே யாழ் ராஜ்யத்தில் இறக்கித்தான் வைத்தார்கள். இப்போ வைராவி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கோயில்களில் உண்டியல் பெட்டிக்கு பொறுப்பானவர். அந்த உண்டியலில் கையை வச்சால அடிதான். அங்கே பழைய காலத்தில் பிடிச்சாலே அடிதான். இப்போ காசு வந்து இந்த கோயில் உண்டியலில் சேர்க்கப்படுகின்ற காசும் சில அதில் சிறு பங்கு சில பல இந்த அரண்மனைக்கு போகலாம், கோயில் கட்டுவதற்கு, இந்த அன்னதானங்கள் நடத்துவதற்கு என்று சொல்லித்தான் அந்த காசுகள் பயன்படுத்தப்பட்டன. அப்போ அதில் வந்து இந்த பா இதை பாதுகாக்கிற மிக கவ கவனமாக இருப்பார். இனி சில டைட்டில்கள் அவர்கள் என்ன வேலை செய்தார்கள் தனி வீடியோ போடுகிறேன். என்றால் சில பேருக்கு தெ தெரியாது என்னென்ன டைட்டில் என்னென்ன வேலை செய்தார்கள் என்று சொல்லி தெரியாது. ஆகவே அந்த காணொலியுடன் ஏதாவது யூடியூப் காணொலியில்.